என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
திருச்சியில் வரும் பதினான்காம் தேதி நடைபெறவுள்ள மதச்சார்பின்மை காப்பும் பேரணி குறித்த கலந்தாய்வுக் கூட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் இஸ்லாமிய ஜனநாயக பேரவை சார்பிலும் கட்சியின் காஞ்சிபுரம் மாநகர மாவட்டம் ஒன்றாவது வார்டு ஒலி முகமது பேட்டை மற்றும் மூன்றாவது மளிகை செட்டி தெரு முகாம்களின் தோழர்கள் ஒருங்கிணைப்பிலும் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மதியாதவன் தலைமையில் ஒலி முகமது பேட்டையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கட்சியின் தலைமை நிலைய செயலாளர் பாலசிங்கம் கலந்து கொண்டு பேரணியின் முக்கியத்துவம் குறித்து வழிகாட்டுதல்களை வழங்கி உரையாற்றினார். மேலும் காஞ்சிபுரம் மாநகரில் உள்ள மசூதிகளில் வருகிற வெள்ளிக்கிழமையன்று பேரணி துண்டறிக்கை பரப்புரை மேற்கொள்வது, வாகனங்கள் வைத்து தோழர்களை அணி திரட்டுவது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் முன்னாள் மாவட்ட செயலாளர் பாசறை செல்வராஜ், மண்டல துணை செயலாளர் பர்கர், மகளிர் விடுதலை இயக்க மாநில துணை செயலாளர் பம்மல் ஷானவாஸ், முன்னாள் மாவட்ட செயலாளர் நிலாமணிமாறன், மாவட்ட துணை செயலாளர் திருமாதாசன், நகர செயலாளர் பாலாஜி, நகர பொருளாளர் வினோத்குமார், நிர்வாகிகள் ரீகன், ஜேம்ஸ், இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் தோழர்கள் இப்ராஹிம், ஷேக் மஸ்தான், அப்துல் இர்ஷாத், அன்சாரி, அஸ்லாம், பிலால், முகமது ரஃபீக், வாஹித், பிலால், இம்தியாஸ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருச்சியில் வரும் பதினான்காம் தேதி மதச்சார்பின்மை காப்பும் பேரணி நடைபெறுவதை முன்னிட்டு கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயற்குழு கூட்டம் ஹோட்டல் தமிழ்நாடு கூட்டரங்கில் நடைபெற்றது. இந்த செயற்குழு கூட்டத்தில் மதச்சார்பின்மை காப்பும் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணிக்கு மக்களை தயார்படுத்தும் விதமாக முகாம்கள் தோறும் முகாம் கூட்டங்களை ஒருங்கிணைப்பது, வண்டி வாகனங்களை முன்பதிவு செய்வது, முகாம்கள் தோறும் கிராமங்கள் தோறும் களப்பணியாளர்களை நியமிப்பதோடு ஒவ்வொரு முகாமுக்கும் மாநில, மாவட்ட, வார்டு பொறுப்பாளர்கள் கொண்ட பேரணி ஒருங்கிணைப்பு குழுக்களை அமைப்பது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் நகர செயலாளர் கிருஷ்ணன், நகர தொண்டரணி அமைப்பாளர் சூரியவளவன், மாரப்பா ரவி, ராஜகோபால், ஸ்ரீராம், நாகராஜ், முனிராஜ், சம்பத், ராமச்சந்திரன், காளிதாஸ், நவீன், எல்லப்பா, கோவிந்தன், சந்திரன், தேஜா, வெங்கடேஷ், ரகு, மகளிரணி பொறுப்பாளர்கள் ராஜேஸ்வரி, பிரமீளா, ராசாத்தி, புவனேஸ்வரி, முனிரத்னம்மா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருச்சியில் வரும் பதினான்காம் தேதி மதச்சார்பின்மை காப்பும் பேரணி நடைபெறுவதை முன்னிட்டு செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் தெற்கு ஒன்றியத்தின் சார்பாக ஆலப்பாக்கம் என்ஜிஓ நகர் பேலஸ் கார்டனில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தெற்கு ஒன்றிய செயற்குழு கூட்டத்துடன் மாற்றுக் கட்சியிலிருந்து நூறு பேர் இணைப்பு விழா நடைபெற்றது. ஓழலூர் முகிலன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக வடக்கு மாவட்ட செயலாளர் கேது, மேலிட பொறுப்பாளர்களான விடுதலை செழியன், செங்கை தமிழரசன், ரூபாகாந்தா, ஆத்தூர் சாந்தன், ஆத்தூர் ராஜ்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இதனைத் தொடர்ந்து இந்நிகழ்ச்சியின் முடிவாக ஆலப்பாக்கம் பஞ்சாயத்துக்குட்பட்ட பாரதபுரம் பகுதியிலிருந்து நூறு பேர் மாற்றுக் கட்சியிலிருந்து விலகி விசிகவில் இணைந்தனர். இதில் ஆல்பர்ட் தாஸ், குருநாதன், வழக்கறிஞர் தயாநிதி, சிறுத்தை பாஸ்கர், அஜித், சங்கர், ஞானசேகர், அருண்குமார், தாஸ், டில்லி, நூர் முகமது, மணிகண்டன், ராமலிங்கம், ஒன்றிய பொறுப்பாளர்கள் ராமமூர்த்தி, சரத், உமாவதி, விஜயன், வீரமணி, கார்த்திக், தங்கதுரை, சீனு, அஜித், சாம்ராஜ், கரண், சதீஷ், ஊராட்சி செயலாளர் ராமலிங்கம், துணை செயலாளர் ரகுபதி, முகாம் செயலாளர் நூர் முகமது, துணை செயலாளர் முருகேஷ், பொருளாளர் செல்வகுமார், துணை செயலாளர்கள் ஜெயக்குமார், மல்லிகா, செயற்குழு உறுப்பினர்கள் வெங்கடப்பா, கவின், பிரசாத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருச்சியில் வரும் பதினான்காம் தேதி மதச்சார்பின்மை காப்போம் பேரணி நடைபெறுவதை முன்னிட்டு செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் மேற்கு ஒன்றியத்தின் சார்பாக பாலூர் ரயில் நிலையம் எதிரே தனியார் வளாகத்தில் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய செயலாளர் ராஜ்குமார் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக வடக்கு மாவட்ட செயலாளர் கேது, மேலிட பொறுப்பாளர்கள் சூகா விடுதலை செழியன், செங்கை தமிழரசன், ரூபாகாந்தா, ஆத்தூர் சாந்தன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். மேலும் இக்கூட்டத்தில் பொன் தென்னரசு, செல்வகுமார், பொன்னம்மாள், ராஜேஷ், விசிக பொறுப்பாளர்கள் வழக்கறிஞர் ராகுல், ரெட்டிப்பாளையம் சத்யா, நித்யா, ராஜி, அம்பேத் வளவன், ஜீவா, ஜான் மற்றும் மகளிரணி பொறுப்பாளர்கள் சந்திரலேகா, ஜோதி, திலகவதி, மாலா ஆகியோர் கலந்து கொண்டனர். திருச்சியில் வரும் பதினான்காம் தேதி மதச்சார்பின்மை காப்பும் பேரணி நடைபெறுவதை முன்னிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தருமபுரி மைய மாவட்ட செயலாளர் பாண்டியன் முன்னிலையில் கட்சியின் மேலிட பொறுப்பாளர்களான செந்தமிழ், சுபாஷ் சந்திரபோஸ், நாவரசு ஆகியோர் தலைமையில் சிறப்பு கலந்தாய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கலந்தாய்வுக் கூட்டத்தில் திருச்சியில் நடைபெறவுள்ள மக்கள் எழுச்சி பேரணிக்காக அணி திரள வேண்டும், வீடு வீடாக சென்று நமது கட்சியின் வளர்ச்சிப் பணிகள் மற்றும் பேரணியின் துண்டு பிரசுரங்கள் வழங்க வேண்டும், பேரணி குறித்து சுவர் விளம்பரம், வண்ண போஸ்டர்கள், டிஜிட்டல் பேனர்கள் பொதுமக்கள் கூடும் இடங்களில் வைக்க வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இக்கூட்டத்தில் மாவட்ட பொருளாளர் ராஜா, தொகுதி செயலாளர் சமத்துவன், மகளிர் அணி செயலாளர் கம்சலா, தருமபுரி கிழக்கு ஒன்றிய செயலாளர் குமரன், மேற்கு ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணன், நல்லம்பள்ளி மேற்கு ஒன்றிய செயலாளர் சந்தானமூர்த்தி, கிழக்கு ஒன்றிய செயலாளர் பொன் சுரேஷ், தெற்கு ஒன்றிய செயலாளர் சங்கரன், கோட்டை Kalaivanan, Ambeth Valavan, Gunaseelan, Karikalan, Arumugapandi, Ramanan, Adithamizhan, V P Murugan, Madhu, Murali, Arjun, மோகன், Mahendran, J C B Senthil, Dhanalakshmi, Viduthalaimathi, Hindumathi, Kaliammal, Annakili, Amara உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி திருச்சியில் வரும் பதினான்காம் தேதி நடைபெறும் மதச்சார்பின்மை காப்பும் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி குறித்து ஆலோசனைக் கூட்டம் சேலம் மாவட்டம் மேட்டூர் நான்கு ரோட்டில் உள்ள சமுதாய திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. மேற்கு மாவட்ட செயலாளர் மெய்யழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் சேலம் மேற்கு மாவட்டம் சார்பில் நடைபெறவுள்ள பேரணியில் பிரம்மாண்டமாக கலந்து கொள்ள வேண்டும், எழுச்சி தமிழரின் ஆணைக்கிணங்க அவர் அறிவித்த அறிவிப்புகளை மேற்கோள் காட்டி செயல்பட வேண்டும் உள்ளிட்டவை எடுத்துரைக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் மண்டல செயலாளர் சிவக்குமார், தொகுதி செயலாளர் சிவக்குமார், தமிழப்பன், திரிலாக சுந்தர், அம்மாசி, விஜயராகவன், இளையராஜா உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சிறப்பு ஆலோசனை செயற்குழு கூட்டம் நாகர்கோவில் கிழக்கு மாவட்ட செயலாளர் கோபி பேரறிவாளன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வரும் ஜூன் பதினான்காம் தேதி திருச்சியில் நடைபெறவுள்ள மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி தொடர்பான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இக்கூட்டத்தில் கிழக்கு தென்காசி, தூத்துக்குடி மண்டல செயலாளர் மற்றும் மேலிட பொறுப்பாளர் முரசு தமிழப்பன் மற்றும் மகளிர் விடுதலை இயக்க மாநில துணை செயலாளர் கலைச்செல்வி, தோவாளை ஒன்றிய செயலாளர் ஜான் அசூன், கன்னியாகுமரி தொகுதி செயலாளர் சிறுத்தை தாஸ், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை பால்சிங், ஆல்வின் ஜோஸ், அம்பேத் வளவன், நில உரிமை மீட்பு இயக்கம் ராஜன், சங்கர் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் பதினாலு அன்று திருச்சிராப்பள்ளியில் தலைவர் எழுச்சி தமிழர் தொல் thirumavalavan அவர்களுடைய தலைமையில் நடைபெறவிருக்கக்கூடிய மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் பேரணி தொடர்பாக இன்றைக்கு கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் தோழர் கோபி பேரறிவாளன் அவர்களுடைய தலைமையில் நடைபெற்ற மாவட்ட சிறப்பு செயற்குழு கூட்டத்தில் நடைபெறக்கூடிய பேரணியில் கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தோழர்களை அழைத்துச் செல்வது, மாநாடு தொடர்பாக அனைத்து முகாம் பகுதிகளிலும் தெருமுனை பிரச்சாரங்களை மேற்கொள்வது, இங்க இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகளிடம் மாநா இந்த பேரணி தொடர்பான ஆதரவை திரட்டுவது, மதச்சார்பின்மை பாதுகாப்போம் என்கிற இந்த பேரணியை விலக்கி பொதுமக்களிடத்தில் பரப்புரைகளை மேற்கொள்வது என்கிற பணிகளை திட்டமிட்டிருக்கிறது. எதிர்வரக்கூடிய ஜூன் பதினாலு பேரணியில் பங்கேற்பதற்கு ஜூன் பதிமூன்றாம் தேதி இரவு வடசேரி அம்பேத்கர் சிலையிலிருந்து கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் மாவட்ட செயலாளர் கோபி பேரறிவாளன் அவருடைய தலைமையில் பெரும் திரளாக பங்கேற்க இருக்கிறார்கள் என்கிற செய்தியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் பகுதியைச் சேர்ந்த சதீஷ் என்பவர் அதே பகுதியைச் சேர்ந்த பிரியதர்ஷினி என்ற இருவரும் மூன்று ஆண்டுகளாக காதலித்து வந்த நிலையில் இவர்களின் காதலுக்கு பெற்றோர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் வீட்டை விட்டு வெளியேறிய இருவரும் திண்டுக்கல் மாவட்டம் பழனி மகளிர் காவல் நிலையத்தில் தஞ்சமடைந்தனர். இதனை அறிந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட துணை செயலாளர் பாவேந்தன், தொகுதி செயலாளர் போர்க்கொடி ஏந்தி மற்றும் வழக்கறிஞர் கலை எழில்வாளன் ஆகியோர் தலைமையில் காவல் நிலைய வளாகத்தில் இருவருக்கும் சாதி மறுப்பு திருமணம் செய்து வைக்கப்பட்டன. அப்போது இருவருக்கும் பெண் வீட்டார் மூலம் எதிர்ப்பு அல்லது மிரட்டல் விட்டால் காவல்துறை மூலம் கடுமையாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்து அனுப்பி வைத்தனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.